ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே டவுட்டாக இருக்கும் இது பெயிண்ட்டா அல்லது ஹேர் டையா அப்படின்ட்டு. கண்டிப்பாக பெயிண்ட் இல்லைங்க, ஹேர் டை தான். எந்த அளவுக்கு என் கையில் பிடிச்சிருக்கு பாருங்கள். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் விட்டிங்கன்னா போதும், கையில் அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம முடியிலையும் சூப்பராக பிடிக்குங்க. வெள்ளை முடியெல்லாம் ஒரு நொடியில் கருமையாக்கி கொடுத்துரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ணி இந்த ஹேர் டையவே நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கிறது என்னென்னா கடுகு தாங்க. இந்த கடுகு ஆயிலை நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் கடுகை வந்து இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள், உங்கள் முடியை எந்த அளவுக்கு நல்லா கரு கரு கருன்னு மாற்றி தருதுன்னு பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவு இருக்கும் இந்த கடுகு, அதை வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஜீரகம் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற ஜீரகத்தை தான் நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். கருஞ்சீரகம் இல்லை, சாதாரண ஜீரகம். அந்த ஜீரகத்தையும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இது எடுத்துக்கோங்க. இந்த ஜீரகம் வந்து நம்மளுடைய முடியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். அதனால் அதுவும் கூட 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்து நம்ம என்ன எடுக்க போகிறோம், நம்ம முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி தரக்கூடிய கருவேப்பிலை தாங்க ஆட் பண்ண போகிறோம். எந்த ஹேர் டையாக இருந்தாலும் கருவேப்பிலையை ஆட் பண்ணி நம்ம ரெடி பண்ணால் தான் நல்ல ஒரு கருமை நிறம் நமக்கு கிடைக்கும். நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலையை உருவி எடுத்துக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த கருவேப்பிலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதை வந்து நீங்கள் ஒரு மாதம் இல்லை 2 மாதம் கூட தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். அதுக்காக கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அடுத்து நாம் இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா வெந்தயம் தாங்க ஆட் பண்ண போகிறோம். அதுவும் 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே 2-2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். அதாவது தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி மிக்சியில் வந்து அரைச்சி இதை எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு பொல பொலன்னு இருக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் கூட ஈரம் இல்லை பாருங்கள், பொல பொலன்னு நல்லா இருக்குது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். கொட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. அப்படியே ஓப்பனாகவே இருக்கட்டும். ஏன்னா கொஞ்சம் ட்ரை ஆயிரும். நம்ம கருவேப்பிலையை சேர்த்து அரைச்சதுனால கொஞ்சம் லைட்டாக ஈரம் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஹேர் டை எப்பயுமே கெட்டு போகாது. இப்போ அடுத்து நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். நீங்கள் இரும்பு கடாய் இல்லைன்னா வேறு எந்த பாத்திரம் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். மொதல் ஆட் பண்ணது சாதாரண ஜீரகம், இப்போ நம்ம ஆட் பண்ணுறது கருஞ்சீரகம்ங்க. அதுவும் 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். நம்ம இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதை நல்லா கருகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
கருஞ்சீரகம் வறுபடுறது நமக்கு தெரியாது, ஏன்னா கருப்பு கலரில் இருக்கிறதுனால ஆல்ரெடி வறுபட்ட மாதிரியே தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்மெல் மாறி வரும்பொழுது ஒரு வாசனை வரும். அது வந்தால் நம்ம வந்து வறுபட்டுருச்சு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது தான். இப்போ ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். எல்லா பொடியும் அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா கருப்பாக மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பெர்மனெண்ட்டாக என்னுடைய முடி வந்து நல்லா கருகருன்னு மாறணும் அப்படின்னாலும் தாராளமாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்லா வகையிலையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கோம், கடுகு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப ரொம்ப நல்ல முடியை வந்து கருமையாக்கி கொடுக்கும். முக்கியமாக நான் கருவேப்பிலை வந்து அதிகமாக ஆட் பண்ணியிருக்கோம். அதனாலேயும் நமக்கு நல்ல ஒரு கருமை கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வருது பாருங்கள். கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகுது. இப்போ நமக்கு நல்லாவே கலர் வந்து சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். நல்லா பிளாக்காக வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து ரொம்ப புகையாக இருக்குது அப்படின்ட்டு பாதியில் வறுத்து எடுத்தோம்னா நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்காது. இந்த மாதிரி நல்லா பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகணும். இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டி விட்டுட்டிங்கன்னா சீக்கிரம் ஆறிடும். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் கொட்டி நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன் அப்படின்னு. நீங்கள் வந்து வேணும்னா சலிச்சுக்கோங்க. அப்படி இல்லை சலிக்காமல் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கு அப்படின்னா தாராளமாக சலிக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து சலிக்கவே இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நான் ஒரு பவுலில் வந்து கொட்டி வச்சுக்கிறேன். நம்ம வந்து இதை வந்து ஒரு ஏர் டைட் பாட்டிலில் போட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதை 2 மாதத்துக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு ஹேர் டை பொடி வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த பொடியை தேவையான அளவு எடுத்து என்னுடைய ஹேரில் தான் அப்ளை பண்ண போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஆலோவேரா ஜெல் தான் யூஸ் பண்ண போகிறோம். நேச்சுரல் ஆலோவேரா யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்கள் ஹேரில் பிடிக்காது. இந்த மாதிரி கடையில் விற்கிற ஆலோவேரா நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா உங்கள் முடியில் பிடிச்சிக்கும். அதுனா கொஞ்சம் லிக்விடாக இருக்கிறதுனால ஹேரில் நிற்காது, அதுக்காக தான் சொல்கிறேன். அப்படி நல்லா திக்காக அரைச்சி ஜெல் மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்க ஆலோவேராவாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, ஆலோவேரா ஜெல்.
இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஹேர் டை பொடி வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஆலோவேரா ஜெல்லோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே நம்ம நேச்சுரல் ஜெல்லை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இது நல்லா ஒரு திக்காக இருக்கும், கையில் எடுக்கிறதுக்கு நல்லா பசையாகவும் இருக்கும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா, அதாவது எப்படி நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வரும். இப்போ இது கூடவே வந்து நம்ம கடுகு ஆயில் தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த கடுகு ஆயில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் உங்களுக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி லூஸில் கூட தராங்க. அதிகமாக வாங்கி வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி லூஸில் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எப்பொழுதுமே இந்த மாதிரி லூஸில் தான் வாங்கிப்பேன். வாங்கினது ஓப்பன் பண்ணவே இல்லை, அதனால் ஓப்பன் பண்ணி இந்த பாட்டிலில் நான் ஊற்றிக்கிறேன். எல்லாத்தையுமே ஊற்றிட்டு மிச்சம் இருக்கிறத டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கடுகு ஆயிலை மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நம்ம முடியோட வளர்ச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது. முடியை வந்து நல்லா கரு கருகருன்னு மாற்றி கொடுக்குது. இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா கருகருன்னு மாறிடும். இளநரைகள் உள்ளவங்க வந்து இதை வந்து ரெகுலராக சும்மாவே ஆயிலில் கலந்து வெயிலில் வச்சுட்டு ஒரு 3 டேஸ் மட்டும் வெயிலில் வைங்க. அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணிகிட்டே வந்தாலே அவங்க முடியெல்லாம் நல்லா டோட்டலாக பிளாக்காக சேஞ்ச் ஆகிறத நல்லாவே நீங்கள் பார்க்கலாம். இது வந்து உண்மைங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் இந்த ஹேர் டை வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும் கண்டிப்பாக. இப்போ நல்லா கலந்துட்டோம் பாருங்கள். அந்த ஆலோவேரா ஜெல்லும் கடுகு ஆயிலும் ரெண்டும் மிக்ஸ் ஆகும்பொழுது எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா பிசு பிசுனே இருக்காது. ஒரு அதாவது எப்படி ஒரு அன்ஈஸியாக ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. நார்மலாக ஆயில் சேர்த்த மாதிரியே தான் இருக்கும். ரெகுலர் பேஸில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி உங்கள் ஹேரில் எப்பொழுதும் போல் ஆயில் மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை என் முடியெல்லாம் நல்லா டோட்டலாக நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடுகு ஆயில் யூஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அங்கங்கே அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துல டச்சப் பண்ணிக்கோங்க. சூப்பராக கவர் பண்ணிடும். உங்களுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. அதே மாதிரி ஒரு சில ஹேர் டைலாம் அப்ளை பண்ணால் முகத்துக்கு இறங்கி முகம் வந்து கருப்பாக மாறிடும். ஆனால் இதெல்லாம் அப்படி பண்ணவே பண்ணாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நேச்சுரலாக யூஸ் பண்ணியிருக்கிறதுனால எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராது. இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம் தாராளமாக. கொஞ்சமாக நான் கையில் எடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்ம சூப்பராக இருக்குது ஹேர் டை. நல்லா வந்து கையில் வந்து பிடிக்குது. இதே மாதிரி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாலும் நல்லா சூப்பராக பிடிக்கும். உங்கள் ஒயிட் ஹேர் எல்லாம் நல்லா கவர் பண்ணிடும். நீங்கள் முன்னேற்றி பகுதியில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஹேர் டை என்ன தான் அப்ளை பண்ணாலும் அந்த முடிகள் வந்து கருமையாகவே மாறாது. ஆனால் இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நல்லா கருமையாக மாறுறதும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஹேரை வந்து ஒயிட் ஹேர் எல்லாம் கம்ப்ளீட்டாக மறைச்சிடும். உங்களுக்கு நிறைய முடி இருக்கிறதே தெரியாது. ஒன்ஸ் நீங்கள் இதை ஹேரில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணுற வரைக்கும் அப்படியே இருக்கும் உங்கள் முடியில்.
அதேமாதிரி எங்கே போனாலும் நீங்கள் இதை வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். டக்குன்னு எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் எப்போனாலும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை கழுவுனா கூட போகாதுங்க, அந்தளவுக்கு நல்லாவே என் கையில் பிடிச்சிருக்கு. இதேமாரி நம்ம முடியிலையும் பிடிக்கும். பார்க்குறதுக்கு நல்லா கருகருன்னு பெயிண்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தடில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ என் கையில் ஒரு சொட்டு வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி ஒட்டுதுன்ட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நான் இதை வந்து கையை வந்து வாஷ் பண்ணிவிட்டு கூட காட்டுறேன். நல்லா வந்து என் கையில் வந்து பிடிச்சிருக்கும், சுத்தமாக போகவே போகாது. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you.